Hi friends, குக்கிங்கில் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
எக் வச்சு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி மாமாவுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு ஒரு நாலு முட்டையை வந்து வேக வச்சுக்கிறேன். முட்டை வேகிறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது, சீக்கிரம் வெந்துடும். ஃபஸ்ட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இது வந்துட்டு எல்லா ஊர்லேயுமே இந்த மாதிரி லோக்கல் பிராண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதாவது குடிசை தொழில்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து சில்லி பவுடர் எல்லா பக்கமுமே கிடைக்கும். அந்த சில்லி பவுடர் தான் நான் எடுத்திருக்கேன். கூட வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டேன். நீங்கள் வெறும்னா அது மட்டும் போட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். முட்டையை வந்து அப்படியே போடுறதுக்கு பதிலா இந்த மாதிரி நாலாக கட் பண்ணோம்னா சாப்பிட்டு கடித்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா வந்து மசாலாவில் ஆட் பண்ணி நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம மாவு வந்து கலக்கிறப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா மிக்சிங் வந்து உங்களுக்கு நல்லா கெட்டியாக கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பொரித்து எடுத்துகிட்டு கூட வந்து சாஸும் வெங்காயம் வச்சு உங்கள் பார்ட்னருக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த மசால் வந்து நார்மலாக எல்லா கடையிலையுமே கிடைக்கும். இதில் வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸுமே கூட செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இது போல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.